எனது மாலை நேர வணக்கங்கள். இப்பொழுது நான் ஒரு எங்களுடைய சக்தி தொலைக்காட்சியில் தான் பொன்மகள் வந்தாள் என்று ஜோதிகா நடித்த ஒரு படம் திரைப்படம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த படத்தை இப்பொழுது பார்த்தேன். என் உளவியல் ரீதியாக மிகவும் அந்த காட்சிகள் என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. உண்மையிலே ஒரு ஜோதிகா ஒரு அழகான பெண் பிள்ளை. அந்த பெண் பிள்ளையை கொண்டு போய் துட்டர்கள் பாடசாலையால் வரும்போது கடத்தி கொண்டு போய் கதற கதற அந்த பெண் பிள்ளையை சீரழித்து கற்பழித்து இரத்த தோய்ந்த நிலையிலே அந்த பிள்ளை காட்டுக்குள் கிடக்கின்ற காட்சி. ஜோதிகா வந்து அந்த பிள்ளையின் தலையை தன் மடியில் தூக்கி வைத்து கதறி அழுகின்ற காட்சி. அதிலே உண்மையிலே அந்த உள்ளத்தை அப்படியே டச் பண்ணக்கூடிய ஒரு முக்கிய அந்த பட தயாரிப்பாளருடைய ஒரு திறமை என்று தான் சொல்ல வேணும். அந்த ஜோதிகாவுக்கு அந்த குழந்தையாக, அந்த சின்ன குழந்தையாக, 3 மாத குழந்தையாக மடியில் வச்சிருந்து அதை கொஞ்சியது, குளிப்பாட்டியது, அதை சின்ன பிள்ளையாக மடியில் வைத்து ஆசை பொழிந்தது, ஓடியாடியது, விளையாடியது, அப்படியே அந்த ஒவ்வொரு படிநிலைகளையும் அதில் காட்டுகிறார். அந்த மனதில் ஜோதிகா அந்த பிள்ளையை எப்படி வளர்த்தது என்பதை அப்படியே காட்டுகிறார். உண்மையாக அதை பார்க்குற போது பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள் பெறாவிட்டால் கூட பரவாயில்லை, தாய்மை உள்ளமுண்டது பெற்றுத்தான் வரணுமுண்டது இல்லை. பிள்ளையை பெறாமலே தாய்மை உள்ளம் படைத்தவர்கள் யார் பார்க்கணும்? அந்த படத்தை உண்மையாக போட்டு காட்ட வேண்டும். அதாவது உண்மையாக ஒவ்வொரு ஆண் பிள்ளைக்கும் போட்டு காட்ட வேண்டும், பாடசாலைகளில் சரி. அப்படி அந்த பிள்ளைகளுடைய மனப்பாங்கு மாற வேணும். அந்த கொடூரமான இந்த நிலைமை, இப்படியான நிலைமை ஒரு நாட்டில் மட்டுமல்ல, நாட்டில் எங்கு பார்த்தாலும் இருக்கிறது. இதுவரையில் இந்த உலகத்திலே இப்படி மௌனிக்கப்பட்ட குரல்கள் ஏராளம். பெண்ணாக பிறந்து விட்டாலே பீடை இருக்குதடி ஞான் தங்கமே தங்கம் என்று பாடியதைப் போல இந்த பெண் பிள்ளையாக பிறந்த பிள்ளைகள் இந்த சமூகத்திலே வளர்ந்து ஆளாகி, அதுவும் வேலி இல்லாத பயிரென்று சொன்னால் சொல்லவே தேவையில்லை. வேலி இருக்கிற பயிருக்கே வீதியில் வைத்து கடத்தி கொண்டு போய் சீரழிக்கின்ற காலத்திலே வேலியே இல்லாத பயிராக இருந்தால் எப்படி இருக்கும்? ஏழை, வறுமை, வறுமை இருக்கிறது ஒரு காரணம். பெற்றோர்கள் முறையாக திருமணம் செய்யாமல் அல்லது முறையாக ஒன்றிணைந்து வாழாமல் ஒவ்வொருவர் ஒவ்வொரு திசையில் போவது, கணவன் ஒரு மறுமணம், மனைவி ஒரு மறுமணம், இப்படி போவது, அல்லது சீரழிந்த ஒழுக்கமில்லாத குடும்ப சூழல்கள், மதுபான பாவனை, போத வஸ்துக்களின் பாவனை, இவை எல்லாற்றாலும் சீரழிந்து செல்கிறது இந்த குழந்தைகளுடைய எதிர்காலம். உண்மையிலே அந்த படத்தை பார்த்தேன், இன்னும் முடியவில்லை, நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த அந்த காட்சி, அந்த ஜோதிகான்ற குழந்தைய மடியில் வச்சு கதறுகின்ற அந்த காட்சியை பார்த்த நேரம் தொட்டு எனக்கு தலைக்குள் அப்படியே ஒரு சுள் சுள்ளுண்டு தலைக்குள் வலிக்கிறது அதை பார்த்தது. உண்மையில் இந்த உண்மையாக ஜோதிகாவுடைய படம் சில நாட்களுக்கு முதல் நான் ராட்சசி என்ற படமும் பார்த்தேன். நான் சிறுவர் தினம், ஆசிரியர் தினம் அப்படி வரும்போது மிகவும் உண்மையிலே அற்புதமான ஒரு படம், ரெண்டு படம் இல்லை, பல படங்கள் என்ன உண்மையாகவே சமூகத்தை திருத்துகின்ற, சமூகத்துக்கு விழிப்புணர்வை கொடுக்கின்ற படங்கள். முன்னைய காலத்திலெல்லாம் பாட்டிலே தான் பாடி வைத்தார். பட்டுக்கோட்டை அவர் கவிஞர் அவர்கள், அப்படி பலர், கண்ணதாசன் அவர்கள், அப்படி பல பல பாடல்கள் இருக்கிறது சமூகத்துக்காக அறிவுரை சொல்லுகிற பாடல்கள். ஆனால் இன்று யார் அதை கேட்கிறார்கள்? அறிவுரை என்பதை கேட்பதற்கே மனிதர் தயார் இல்லை. எல்லாமே கணனி உலகம், கணனி உலகத்துக்குள் போய் எங்கேயோ தலைகீழாக போய்கொண்டிருக்கிறது. வீதியில் போனால், பஸ் வண்டியில் ஏறினால் பாடசாலை பிள்ளைகள், படிக்கிற பிள்ளைகள், இளம் பெண்கள், இளம் ஆண்கள் எல்லோரும் இருக்கின்ற பஸ்ஸுக்குள்ளே இனி இல்லண்ட காமக்களியாட்ட பாட்டுகளை எல்லாம் போடுகிறார்கள். ஏன் போடுகிறார்கள்? எப்படி அந்த ஒரு சமூகத்தை திருத்த முடியும் இப்படியானவர்கள்? என்ன செய்வது? இதற்கெல்லாம் இதையெல்லாம் ஒரு பக்கத்தால் சேறு பூசிக்கொண்டு மறுபக்கத்தால் விழிப்புணர்வு பிரசாரம் செய்வதில் பலன் இல்லை உண்மையாக. ஆனால் இப்படியான படங்கள், விழிப்புணர்வுள்ள திரைப்படங்கள் கண்டிப்பாக வர வேண்டும். ஏனென்றால் சமூகத்தை சீரழிப்பதற்கு நிறைய திரைப்படங்கள் இருக்கிறது. உண்மையாக ஒரு படத்தை எடுத்தால் நின்றா போல ஒன்றில் பெண்ணை கற்பழிப்பு, கொலை, கொள்ளை, இதுதான் நாசம். ஒரு படத்தில் ஒரு சேனலில் நான் ஒரு நாடகம் பார்ப்போம் என்று திருப்பினால் ஒருவனை போட்டு பலர் கட்டைகளால் அடித்து கொண்டிருப்பார்கள், அல்லது வாளால் வெட்டி கொண்டிருப்பார்கள், அல்லது உயிரோடு வீட்டுக்குள் வச்சு தீ மூட்டுவார்கள், அப்படியே கொள்ளையடிப்பார்கள். உணவுக்குள் பாயாசம் காய்ச்சினா பாயாசத்துக்குள் போய் நஞ்சை கலந்து இப்படி எல்லோரையும் சாகடிப்பது என்று காட்டுவது. இதுதான் கற்றுக் கொடுக்கின்ற பாடமா? நாம் நல்லதைத்தான் சொல்ல வேண்டும், நல்லதைத்தான் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நமது சமூகம் உருப்படும். நன்றி, வணக்கம். என் மனதில் ஏற்பட்ட ஆதங்கத்தை இந்த பதிவில் வெளிப்படுத்தினேன். நன்றி, வணக்கம். இதற்கு மேல் பேச முடியாமல் தொண்டை கூட கட்டிக்கொள்கிறது. என்ன செய்வது? எல்லாம் விதி.